நாக்பூர்ல மாஸ் காட்டியாச்சு, அதே மாதிரி இன்னைக்கு ராய்ப்பூர்லயும் தெறிக்க விட்டுறலாமா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு India versus Newzealand second T20 match வந்து நடக்க போகுதுங்க. இந்த மேட்ச்ல இந்தியா வந்து வின் பண்ண போறாங்களா இல்ல நியூசிலாந்து வந்து கம்பேக் கொடுக்க போறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து தாங்க வந்து பார்க்கணும். இப்ப இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா வின் பண்ணோம் அப்படின்னா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் சூஸ் பண்றது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இந்த ராய்ப்பூர் பிச்சை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பேட்டிங்க்கு சாதகமா தான் வந்து இருக்கும். இந்த பிச்சில் வந்து சும்மா பேட்ஸ்மேன்ஸ் தெறிக்க விடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நம்ம டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் சூஸ் பண்றதா நல்லது. ஏன்னா இங்க டியூ ஃபேக்டர் வேற ரொம்ப அதிகமா வந்திருக்கும். அதனால எவ்வளோ பெரிய டார்கெட்டா இருந்தாலும் செகண்ட் பேட்டிங் பண்ற டீம் ஈஸியா சேஸ் பண்ணிடுவாங்க. அதனால நியூசிலாந்து வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா அவங்கள எப்படியாவது ஒரு 200 ரன்னுக்குள்ள கண்ட்ரோல் பண்ணா போதும். அதுக்கப்புறம் ஈஸியா அந்த ஸ்கோரை சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒருவேளை நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ற வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதுக்கும் கவலைப்படாம நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து போன தடவை எப்படி பேட்டிங்ல அதிரடி காட்டி 230 ரன்னுக்கு மேல எடுத்தோமோ அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பேட்டிங்ல அதிரடி காட்ட முடியுமோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது 230 ரன்னுக்கு மேல வந்து எடுத்துடணுங்க. அவ்வளோ பெரிய டார்கெட்டை நியூசிலாந்துக்கு கொடுத்தோம் அப்படின்னா அதை சேஸ் பண்ண அவங்க கண்டிப்பா வந்து திணறுவாங்க. அதனால ஈஸியா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நியூசிலாந்தை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதே மாதிரி ராய்ப்பூர் பிச்சை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட் பவுலர்ஸை விட ஸ்பின்னர்ஸ்க்கு தாங்க வந்து சாதகமா வந்திருக்கும். அதனால நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் வந்து நியூசிலாந்தோட ஸ்பின்னர்ஸ் கிட்ட ரொம்ப கவனமா வந்திருக்கணும். இந்த ராய்ப்பூர் கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கிரவுண்ட் அப்படின்றனால நம்ம ஸ்பின்னர்ஸ் அட்டாக் பண்ண போனோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா பவுண்டரி லைன்ல கேட்ச் கொடுத்து ஈஸியா வந்து அவுட் ஆயிருவோம். அதனால நம்ம ஸ்பின்னர்ஸ் அட்டாக் பண்ணும்போது மட்டும் ரொம்ப கவனமா வந்திருக்கணும். அதே மாதிரி நம்ம இந்தியன் ஸ்பின்னர்ஸ் பவுலிங் போடும்போதும் சரி, நம்ம வந்து நியூசிலாந்து பேட்ஸ்மேன்ஸ்க்கு எமனா வந்து இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்த பண்ணோம் அப்படின்னா ஈஸியா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுவோம். சரிப்பா இதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு டீம்ல ஏதாவது சேஞ்ச் இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு டீம்ல வந்து ஒரு சேஞ்ச் இருக்க வாய்ப்பு இருக்குங்க. போன மேட்ச்ல வந்து அக்சர் பட்டேல் வந்து இருந்தாரு. இன்னைக்கு மேட்ச்ல அக்சர் பட்டேல் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். அவருக்கு இன்ஜுரி அப்படின்றனால அக்சர் பட்டேலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா இன்னைக்கு குல்தீப் யாதவ் வந்து டீம்ல இடம்பெற வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா ரவி பிஷ்னாய், ஹர்ஷித் ராணா இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் கூட வந்து டீம்ல வந்து வர வாய்ப்பு இருக்குங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அக்சர் பட்டேலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா குல்தீப் யாதவ் வந்தாதான் வந்து கரெக்டா இருக்கும். ஏன்னா ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமான பிச் அப்படின்றனால குல்தீப் யாதவ் வந்தார் அப்படின்னா கண்டிப்பா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை வந்து எடுப்பாரு. அப்படி இல்லைன்னா கூட அக்சர் பட்டேலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா ஹர்ஷித் ராணாவே உள்ள கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஹர்ஷித் ராணாவும் ஓரளவுக்கு பேட்டிங் பண்றாருல, அதனால அவரை கூட ஒரு ஆப்ஷனா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இப்படியும் யோசிக்க வாய்ப்பு இருக்கு. சரி, இன்னைக்கு அக்சர் பட்டேலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா யாரு வராங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்ப ஓவராலா நம்மளோட ஆசை என்னவா இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல சூப்பரா வின் பண்ணியாச்சு, அதே மாதிரி செகண்ட் மேட்ச்லயும் வின் பண்ணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா இருக்குங்க. ஆனா நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு ஈஸியா விட மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல மண்ணை கவிட்டோம்ல, எப்படியாவது ரெண்டாவது T20 மேட்ச்ல ஜெயிக்கணும் அப்படின்னு தான் வந்து பார்ப்பாங்க. ஆனா இந்த T20 மேட்ச்ல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா இன்னுமே நம்மளோட பேட்டிங்கை வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணுங்க. ஏன்னா போன மேட்ச்ல அபிஷேக் சர்மா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. அவர் அவுட் ஆனவனே ரொம்ப பயந்தோம், ஏதோ ரிங்கு சிங் காப்பாத்துனனால வந்து ஆச்சு. அதே மாதிரி இந்த மேட்ச்லயும் நம்ம அபிஷேக் சர்மாவே நம்பிட்டு இருக்க முடியாது. எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே ஓவராலா கான்ட்ரிபியூஷன் கொடுத்தா மட்டும்தான் நம்மளால நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால இன்னைக்கு மேட்ச்ல எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடக்க போற இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு இந்தியா வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல நியூசிலாந்து வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.